உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி ஒரு ரெண்டு விதமான தகவல் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு தொடக்க கல்வி இயக்குநரகத்துலேருந்து ஒரு தகவல். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சம வேலைக்கு சம ஊதியம். ஸோ இந்த கோரிக்கை வந்துட்டு இடைநிலை ஆசிரியர்கள் வந்துட்டு வச்சுட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அது தொடர்பாக வந்துட்டு இப்போ ஒரு முடிவு எடுப்பதற்கான ஒரு கூட்டம் நடத்துவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அப்படியாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1/6/2009க்கு பின் இடைநிலை ஆசிரியர் பணியில் நியமனம் பெற்றவர்கள் 1/6/2009க்கு முன் இடைநிலை ஆசிரியர் பணியில் நியமனம் பெற்றவர்களுக்கு இணையான ஊதியம் கோரும் கோரிக்கைகளை ஆய்வு செய்து அரசுக்கு பரிந்துரை செய்ய வந்துட்டு கூட்டம் வந்துட்டு 4/2/2025, அதாவது பிப்ரவரி 4, 2025 அன்று கூட்டம் நடத்துவது அப்படிங்கிற வந்து ஒரு 8/1/2024 அரசு கடிதம் வந்துட்டு பெறப்பட்டிருக்குது. அப்படி பெறப்பட்ட அந்த கடிதத்தின்படி பார்த்தீங்கன்னா, சம வேலைக்கு சம ஊதியம் குறித்து கோரிக்கை சார்பாக மேற்கண்டுள்ள குழுவின் தலைவர் பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் தலைமையில் 4/2/2025 அன்று பிற்பகல் 4 மணி அளவில் கூட்டம் நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்துட்டு கூட்டத்திற்கு 5 சங்கங்கள் பிரதிநிதிகள் கலந்து கொள்ள அழைக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மேலும் கூட்டத்திற்கு ஒரு சங்கத்திற்கு 2 பிரதிநிதிகள் மிகாமல் தவறாது கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிறத சொல்லி, ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா, அனைத்து இந்திய ஆசிரியர் பேரவை, தமிழ்நாடு தொடக்க நிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கம், தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம், JSR Tamil Nadu தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, தமிழ்நாடு இடைநிலை ஆசிரியர் சங்கம். ஸோ இவங்க எல்லாருக்கும் வந்துட்டு பிப்ரவரி 4, 2025 பிற்பகல் 4 மணி அளவில் வந்துட்டு பள்ளிக்கல்வித்துறை கூட்டரங்கில் 6வது தளம், நாமக்கல் கவிஞர் மாளிகை, தலைமைச் செயலகம், சென்னை 9. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நடத்துவதாக இப்போ தகவல் கொடுத்துருக்குறாங்க உறவுகளே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இப்போ பதவி உயர்வுக்கு வந்துட்டு ஆசிரியர் தகுதி தேர்வு இந்த வழக்கு வந்துட்டு வந்தது இல்லையா? அது உச்சநீதிமன்றத்தில் வந்துட்டு மேல்முறையீடு வந்துட்டு தமிழ்நாடு அரசு வந்துட்டு வக்காலத்து வந்துட்டு செஞ்சுருக்காங்க. அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா, இந்த TET பதவி உயர்வு வழக்கு வந்துட்டு முன்கூட்டியே விசாரணைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டதில் தான் இந்த TET பதவி உயர்வு வழக்கு வந்துட்டு இப்போ விசாரணைக்கு வந்து அது ஒத்தி வைக்கப்பட்டிருக்குது. ஸோ அப்படி ஒத்தி வைக்கப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆசிரியர் தகுதி தேர்வு பதவி உயர்வு சார்ந்த வழக்கு வந்துட்டு சார்ந்த வழக்காடல் உச்சநீதிமன்றத்தில் வந்துட்டு நடைபெற்று அது வியாழக்கிழமை அன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதாக நீதிபதிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்படி தெரிவிக்கப்பட்டு ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான வழக்கு வந்துட்டு அடுத்த கட்ட விசாரணைக்காக பிப்ரவரி 6, 2025க்கு வந்துட்டு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற தகவல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் தகவலே. ஸோ இன்னைக்கு வந்துட்டு இந்த இரண்டு விதமான தகவல். ஒன்று, TET பதவி உயர்வு வழக்கு வந்து விசாரணைக்கு வந்துட்டு இப்போ பிப்ரவரி 6ஆம் தேதிக்கு வந்துட்டு ஒத்தி வச்சிருக்காங்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிற கான்செப்டில் இடைநிலை ஆசிரியர்கள் வந்துட்டு 2009க்கு முன் 2009க்கு பின் அப்படிங்கிற அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த விடயத்தில் சம ஊதியம் வேண்டும்ங்கிறத கோரிக்கைகள் இருந்தது. அந்த கோரிக்கைக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பிப்ரவரி 4ஆம் தேதி வந்துட்டு கூட்டம் நடத்துவதற்கான சங்கங்கள், குறிப்பிட்ட சங்கங்களுக்கு வந்துட்டு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. ஸோ இதுதான் தகவலே இன்றைக்கி இந்த ரெண்டு தகவல். அடுத்தடுத்து சமூகம் சார்ந்த விடயங்களும் சரி, கல்வி சார்ந்த விடயங்கள் அனைத்துமே சார்ந்து உங்களுக்கு தேவையான தகவலை வந்துட்டு நம்ம முழுமையாக கொடுக்க தயாராக இருக்கின்ற உறவுகளை என்றும் உங்களோடு NamakkulNam. நன்றி உறவுகளை.